இன்றைக்கி ஹெல்த்தியான போண்டா ஒன்று சுட போகிறேங்க. அது வெறும் தயிர் சாதத்துக்காக நான் இது செய்கிறேன். அதுக்கு பாருங்கள், பொடி பொடியாக நறுக்கணுன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, அரைக்கீரை இதெல்லாம் நல்லா பொடியாக நறுக்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பேக்கிங் சோடாவும் வச்சுருக்கேன் ரெடியாக. அப்புறம் கடலை மாவு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு கடலை மாவு எடுத்துக்கணும். பிறகு அரிசி மாவு நம்ம எவ்வளோ கடலை மாவு எடுத்தோமோ அந்த அதுக்கு ஏற்ற மாதிரி கால்வாசி, கால்வாசினா ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டால் போதுங்க, நிறைய போட வேண்டாம். அது போட்டால் தான் மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து அப்படியே புட்டா உதிரி உதிரியாக இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும் போண்டா, பிசு பிசுப்பு தன்மை இல்லாத இருக்கும். இப்போ வந்து பேக்கிங் சோடா ஒரு அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. மிளகாத்தூளும் கொஞ்சம் போடணும். இப்போ கட் பண்ணி வச்ச கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு பிசையணுங்க. நல்லா பிசைஞ்சு, இன்னும் நான் வெங்காயம் போடலை, அதுக்கு லாஸ்ட்டில் தான் போட போகிறேன். இப்போ இதோட நல்லா செட் ஆகணும். நல்லா இப்போ செட் ஆகிட்டு உங்கள் ஏதாவது உங்களுக்கு தண்ணி இப்போ கொல கொலன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் அரிசி மாவு கலந்துக்குங்க. கடலை மாவை விட கொஞ்சம் அரிசி மாவு கலந்துக்குங்க, ஒன்றும் நல்லா தான் இருக்கும். இப்போ சூடான எண்ணெயை அதில் ஊற்றினேன். ஊற்றிட்டு கரண்டிலேயே கலக்கி விட்டேன் சூடாக இருக்கிறதுனால. இப்போ இப்போ தான் வெங்காயம் நான் போட போகிறேன் கடைசியாக. இப்போ கடை வெங்காயம் போட்டு நல்லா ஒரு பதத்துக்கு உருட்டி உருட்டுற மாதிரி நம்ம பிசைஞ்சுக்கணுங்க. பார்த்துக்கணும். நம்ம வந்து இன்னும் ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் கடலை மாவு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் போண்டா நல்லாயிருக்கும். நான் பெருசு பெருசாகவே போட ஆரம்பிச்சிட்டேன். போண்டானா எனக்கு ரொம்ப உயிர். கடையில் வந்து போண்டாவை பார்த்தேன்னா நான் வாங்காமல் இருக்கவே மாட்டேன். என்றைக்குமே நான் ஒரு போண்டா பைத்தியம். நல்லா ஒரு அடசல் நான் சுட்டாச்சு. அப்புறம் இன்னொரு அடசல் சுடுறதுக்கு சரி ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு அடசலையும் நான் சுட்டுட்ருக்கேன். பெருசு பெருசாக தான் போடுறேன். சின்னதாக போடுறதுக்கு லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் பெருசாகவே போடுறேன். பெருசு பெருசாக இருந்தால் பார்க்கவும் அழகாகவும் இருக்குங்க ஒரு மாதிரி. ஆனால் வயிறு ரொம்பி போயிடும் ஒன்று சாப்பிட்டா கூட. பிறகு சுட்டாச்சு. தயிர் சாதத்துக்கு பச்சை மிளகா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி இப்போ போண்டா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.